ஆத்தா, உங்க பேர் சொல்லுங்க.
சுந்தரவல்லி.
சுந்தரவல்லி. இந்த இது பேர் என்னது? இது பேர் தண்டட்டி.
தண்டட்டி.
இது எதனால போடுறீங்க?
இது காது வளர்த்து சின்ன பிள்ளையிலேயே போட்டு விட்டுட்டாங்க. நம்ம என்ன இப்போ வரல வளர்ப்பாங்களா? அந்த காலத்தில் வளர்த்து விட்டுட்டாங்கல்ல.
ம். எத்தனை வயசு இருக்கும்போது?
எனக்கெல்லாம் வயசுக்கு வருமுன்னே வளர்த்தாச்சுப்பா.
ம்.
சின்ன பிள்ளையிலேயே.
எத்தனை வயசுல?
வயசுக்கு வருமுன்னையே வளர்த்தாச்சு, 10 வயசுலேயே.
அப்பயே வந்து என்ன பண்ணுவீங்க? நீட்டமா வளர்ப்பாங்க.
குணுக்கு இப்படியே நீட்டமாக இருக்கும், குணுக்கு மாதிரி இருக்கும்.
ம்.
அதை போடணும்.
உள்ள கோர்த்து விட்டுருவாங்க ஓட்டையை போட்டு.
போட்டு போட்டுருவாங்க.
இது இந்த இப்படி ஓட்டை ஆகுது, அது எப்படி?
இதா இதுதான் திரிய வச்சு இப்படி திரிய திரிய வச்சு அப்படியே வளர்த்துருவாங்க.
ம். இல்ல, இந்த ஓட்டை இருக்குல்ல,
குறவிடு.
அப்படியே தொங்கிரும் அது.
தொங்கிரும்.
அப்படியா? இப்போ இது பேர் தண்டட்டி. இதுல இன்னொன்னு போடுவீங்களா?
சவடி.
அது பேர் சவுடி.
அந்த கல்லடி ஓட்டுருக்கா, இன்னொரு கல்லடி சவுடி.
ம் ம் ம். இது பேர் என்னது? இந்த பேர் என்னது?
இது வந்து பூடி.
பூடி.
இது ஒன்னப்பு.
ஒன்னப்பு.
இது புருட்டு தட்டு.
அது என்னது?
புருட்டு தட்டு.
புருட்டு தட்டு.
இந்த புருட்டுக்காது இது.
ஆ, இன்னும் குறைஞ்சிருச்சு அதெல்லாம்? இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த இதுல ஒன்று ஓடணும்.
அதே லோலாக்கா?
ஆ,
லோலாக்கு.
அது லோலாக்கு.
அது பேர் லோலாக்கு. சரி, இவ்வளவு இதெல்லாம் போடுறீங்களா, அது எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
என்னத்த தெரிய சொல்ல, அவங்க போய் காது வளர்த்து குத்தி வளர்த்து விட்டாங்க.
சின்ன அப்பயாத்தா வளர்த்து கட்டி கொடுத்து விட்டாங்க.
அப்பே அத்தா ஓட்டதை என்ன செய்ய சொன்ன, நானும் அந்த கொம்புட்டும் போட்டேன், அவங்க போட்டு விட்டாங்க, நான் போட்டுக்கிட்டு வந்தேன்.
ம் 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 ம்.
ம்.
ஓ, அப்படியா?
ஆம்பு குண்டனா இருக்கட்டும்.
நகை அதுக்காகவா? உங்க அப்பா வீட்டு சொத்தை வாங்கிட்டு வர்றதுக்காக நிறைய.
சொத்தை கொடுக்குறேன், அவன் சொத்துக்காரன் சொத்தை வச்சுக்கிறியா, அம்மாக்கா கொடுக்குறேன், இந்த போட்டதே மிச்சம்.
சும்மா அரை அரை கிராம போட்டு அவ அப்பையோடு கொடுத்து விட்டுட்டாங்க.
இப்ப அண்ணன் தம்பி கஞ்சியா ஊத்துறாங்க.
ம் ம்.
நம்ம உழைச்சாத்தையும் கஞ்சி.
இது எத்தனை?
1.5 பவனுப்பு.
ஒன்றரை பவேண்டா?
ஒண்ணு.
ஒன்னு ஒன்று முக்கா பவன்.
ஓ, 1 3/4 பவுன்.
அம்பிடுத்தே பூரா அரக்கு உள்ள இருக்கு. அப்புறம் இது பூரா தங்கமா.
ஒன்றரை பவேண்டா 12 கிராமுதே.
ம்.
அரக்கு அரக்கு தெரியும்ல. இது இப்ப எத்தனை வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து கொள்ள வருஷமா போட்டுக்கணும்.
கொள்ள வருஷமா போடுறீங்க.
வாக்கப்பட்டு வரையிலே போட்டுட்டேன், வாக்கப்பட்டு வந்து.
அப்படியா? அப்பெல்லாம் உள்ள வீட்டுக்காரர்கள்லாம் ஏத்துக்கிருவாங்க இந்த மாதிரி காது வளர்த்துக்கிட்டு இருந்தா?
அப்புறம் இதுதானய்யா.
ஏத்துக்கிட்டாங்க.
அப்ப பூரா இந்த ஜவுளி தண்டட்டி ஓட்டு தானே
அப்ப பூரா இதுதானப்பு.
ஆ,
விட்டுருந்தாங்க.
இது போட்டாச்சே நகை உண்டனா இருக்கும்ட்டு அவங்க மாப்பிள்ளைகளும் நினைப்பாங்க.
அப்படியா?
ஆமா, இல்லாட்டா வெறும் தோடை மட்டும் தானே போட்டுக்கிட்டு வராங்க. அரைப்பவின் தோடு.
ஆ, இப்ப தோடு போட்டாலே ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. தோடு போட்டா கூட.
அதை சொல்லுங்கப்பா. ஆமா.
அவங்கெல்லாம் என்னத்தா சொல்வீங்க? இப்ப இருக்க பொம்பளை பிள்ளைகள்லாம் என்ன சொல்லுவீங்க?
இப்போ இருக்க பொம்பளை போய் நல்லா ஒன்றும் சொல்ல மாட்டேன்ப்பா. நான் வாயை கூட திறக்க மாட்டேன். பத்தாருக்கா எடுத்துட்டீங்களா என்ன?
<laughs>
எனக்கு வேலை அடக்கு.
என்ன வேலை இருக்கு?
நான் விளக்கமாறு கிழிப்பேன்.
அப்படியா? அதையும் எடுத்துருவோம்.
ஆமா,
வருமானம் என்னது?
விளக்கமாறு இருக்கிறாங்கல்ல, அம்மா
விளக்கமாறு கிழிக்கிறது.
விளக்குமாறு கிழிக்கிறது தான்.
போவாங்க.
கம்மாள்.
அதுதான் அதுதான் வேலை.
100 நாள் வேலை.
அதுவும் இல்லாம போச்சு.
ஆ, ஏன் என்னாச்சு? 100 நாள் வேலை.
எங்கேயோ அவங்களுக்கு காசு இல்லாம பார்த்தோம்.
யாருக்கு?
அப்படியா? இந்த 100 நாள் வேலை பார்க்குறவங்களாம் சும்மாவே உட்காந்துட்டு போய் காசு வாங்குறாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அது என்ன தெரியாது. எனக்கு சொல்ல என்ன காணும் சாமி என்ன பத்தாரு. நீங்க போட்டோ எடுக்கண்டா போட்டோ கூட எடுத்துட்டு போய் கூட்டிட்டு கூட போங்க. உங்க பேச்செல்லாம் நமக்கு வேணாம். என்னப்பு?
இந்த மாதிரி தண்டட்டியை வந்து ஏன் உங்களுக்கு இப்ப மகளுக்கெல்லாம் பேத்திக்கெல்லாம் செஞ்சு போட்டீங்களா இல்லையா?
பேத்திக்கு மகளுக்கெல்லாம் தோடு சங்கிலி போட்டோம்.
ஏன் இது மாதிரி செய்யல?
இது அவங்களுக்காகலாம் நாங்கள் வளர்க்கல. அந்த பொட்டக்காட்டில் வளர்த்தாங்க இங்கிட்டு நரிக்குடிய பக்கம்.
ஓ, அப்படி அது பொட்டக்காட்டு.
இங்கிட்டலாம் வளர்க்க மாட்டாங்க.
இது மட்டும் சிட்டியாக்க
அவங்க ஊரை சுற்றி அந்த பிள்ளையெல்லாம் சொன்னா கொன்றும்.
அம்மா இந்த ஊரு அப்புறம் சித்தி இல்லையா?
நீங்க வாக்கப்பட்ட வந்த ஒரு அது
இந்த ஊர் வாக்கப்பட்டது, நான் பிறந்தது நரிக்குடி பக்கம்.
ஆமா, அங்கிட்டு போய் கருவை.
ம். இது எந்த ஊரு? இது என்ன ஊரு?
இது லார்னன்.
லாடனந்த. நீங்க எத்தனை பவுன் எத்தனை பவுனு எத்தனை பவுனு போட்டு வந்த வரும்போது?
நான் சொல்ல சொல்ல நீ போட்டோ எடுக்கிற, எனக்கு தெரியுதுப்பா.
நீ உன்னை கட்டி கொடுக்கும்போது?
இது மட்டும்தான்ப்பா, தண்டட்டியை மட்டும் போட்டு வாக்கப்பட்டு ஏச்சிட்டு வந்துருச்சியா.
இது மட்டும்.
இத்தனை வருஷம் காப்பாத்தி,
அப்படி.
ஆ, சங்கிலியெல்லாம் போடல.
இத்தனை வருஷமா சொல்றேன் காப்பாத்தி.
ஆ,
அதை சொல்லுங்கப்பா.
இங்க பாருங்க நம்ம.
வித்து கித்து வித்து கித்து திங்காம உழைச்சு கஞ்சி குடிக்கிறேன்லப்பா, அதை போட்டுட்டு.
இங்க பாரு, இந்த கலவைகள்லாம் எடுத்து போடுறாரு.
ஆனா இப்ப இந்த அம்மா சொல்றத பார்த்தா இது நியாயம் இல்லைன்னு தான் தோணுது. 1.5 பவுனை போட்டுக்கிட்டு அப்ப இருந்து இதை பிடிச்சு ஆட்டிட்டு வந்திருக்கியே.
ஒன்றரை பவுனத்தை போட்டு வாக்கப்பட்டு வந்துட்டாங்க. அப்ப கட்டிட்டு வந்துட்டாங்கல்ல, இப்ப கட்ட மாட்டாங்க.
அந்த காலத்துல இதுதான்ப்பா பெருசு. நீங்க சொல்றீங்க.
அப்படியா? 50 பவுன் 100 பவுன் போட்டு இப்ப கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்பதான்.
இப்ப 100 ஓட்டா கூட மாட்டிட்டு வராங்க.
ம். அதானே. சரிதா, உனக்கு வந்து நல்ல தொழில் இன்னும் நல்லா ஓகன்னு வரட்டும். உன்னோட விளக்கமாறு கிழிக்கிற தொழில்.
சரிப்பா.
ஆ, போயிட்டு வரேன் தா.
போயிட்டேன். இன்னும் எடுத்துக்கிட்டு கேட்டாரு. நீ என்னப்பா போயிட்டு வரணுங்கிற?
பாய் சொல்லு, பாய் சொல்லுத்தா,
பாய் சொல்லியாச்சு.
பாய் சொல்லுவியா?
பாய் சொல்லுத்தா.
பாய். பாவலா பண்ணுங்க.
பாவலா பண்ண ஃபாலோ பண்ணுத்தா.
அதான் சொல்ல தெரியாது போ.
இல்ல, அவ இந்த இதுக்கு இப்ப தமிழ்ல சொல்லி கொடுப்போம். இந்த சேனலை ஆதரவு கொடுங்கன்னு சொல்லு.
இந்த சேனலை ஆதரவு கொடுங்க சொல்லிட்டேன்.
ம். எந்த சேனலை?
இந்த சேனலை.
அது என்ன சேனலு?
அது என்ன சொன்னாலும் லைட்லாம் தெரியாது போ.
ஹைலைட் நியூஸ் தமிழ்.
நான் அப்புறம் போயிடுவேன்.
ஆ, சரி.
அப்புறம் tamilbulletin, tamilbulletin வரும்ல, tamilbulletin.
Tamil பிள்ளை.
அடி சூப்பரா சொல்லிருச்சு.